ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய சக்தி மந்திரம் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். நாம் நினைக்கும் காரியம் நினைத்தபடி நடக்கணும்னு சொல்கிறதுக்காகவே பலவிதமான முயற்சிகளை வந்து நாம் எடுப்போம். அந்த முயற்சிகள் வந்து வெற்றி அடைகிறதுக்கு உதவக்கூடிய மந்திரங்கள் பல இருக்கிறது தான். அம்மனுக்குரிய சக்தி மந்திரமான இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக 11 நாட்கள் உச்சரிச்சிங்கன்னு சொன்னால் அதன் மூலம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடந்துடும். அந்த மந்திரத்தை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. சாதாரணமாக ஆண் தெய்வ வழிபாட்டை விட பெண் தெய்வ வழிபாடு என்பது விரைவிலேயே பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. பெண் தெய்வம் என்று சொன்னாலே கருணை மிகுந்தவர்களாக கருதப்படுவாங்க. அப்படிப்பட்ட பெண் தெய்வ வழிபாட்டை நாம் செய்கிறதன் மூலம் விரைவிலேயே நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். அந்த வகையில் அம்மனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை வந்து 11 நாட்கள் மட்டுமே நீங்கள் சொன்னால் போதும், நீங்கள் நினைச்சது நினைத்தபடி நடந்தேறும் என்று கூறப்படுகிறது. இந்த மந்திரத்தை கூற ஆரம்பிக்க வேண்டிய நாட்களாக இருக்கிறது வந்து செவ்வாய்க்கிழமை மற்றது வெள்ளிக்கிழமை. மேலும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு மாலை நேரம் தான் உகந்த நேரமாக இருக்கிறது. மாலை நேரத்தில் தான் நீங்கள் இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் செய்யணும். செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அதாவது ராகு காலத்தில் ஆரம்பிக்கிறது வந்து நல்லது. இந்த 11 நாட்களை நாம் அசைவதை தவிர்த்து விட்டு சுத்தத்தை வந்து கடைபிடிக்கணும். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனின் விளக்கை ஏற்றி வைத்துட்டு ஒரு விரிப்பை விரித்து அதற்கு மேலே அமர்ந்து அம்மனை முழு மனதோடு நினைச்சு கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை கூறுங்க. இந்த மந்திரத்தை கூறும் பொழுது எந்த விதமான வேண்டுதலையும் அம்மனிடம் வைக்கக்கூடாது என்பதை நினைவில் வச்சுக்கொண்டு இப்படி தொடர்ச்சியாக 11 நாட்கள் நீங்கள் கூறுனீங்கன்னு சொன்னால் அம்மனின் அருள் வந்து பெற முடியும். நீங்கள் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன முக்கியமான காரியங்களில் ஈடுபடுகிறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லிட்டு நீங்கள் அம்மனின் அருளால் வந்து அந்த காரியம் வந்து நல்லது நினைத்தது போல வந்து நினைத்தபடியே நடந்தேறும். பெண்கள் வந்து மாதவிடா சமயத்தில் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் கூறக்கூடாது. அதனால் வந்து அதற்கேற்றால் போல வந்து 11 நாட்களை நீங்கள் தேர்வு செய்து இந்த மந்திர வழிபாட்டை நீங்கள் தொடங்கலாம். இந்த மந்திரத்தை கூறும் பொழுது அம்மனுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்போ வாங்க என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது இந்த மந்திரத்தை வந்து நான் இப்போ மேலே போட்டிருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து கூறிக்கொள்ளுங்க. அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அம்மன் மந்திரத்தை முழு மனத்தோடு 11 நாட்கள் நீங்கள் கூறி அம்மன் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நினைத்த காரியம் நினைச்சபடி வந்து நடக்கிறதுக்கு அம்மனின் அருள் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.